வணக்கம் அன்பர்களே. காதல் வயப்பட்ட இரு உள்ளங்கள் சந்தித்துக் கொள்கின்றன. ஒருவர் மடிமீது ஒருவர் சாய்ந்து அன்பை பரிமாறிக்கொள்கின்றன. அவ்வமயம் காதலன் காதலியை உவமித்து இவ்விதமாய் பாடுகிறான். பாடலை கேட்டு மகிழுங்கள். புன்முறுவல் பூக்குமிடமெலாம் புன்னகையின் தேசமாகுமே. பூ போன்ற பெண்ணே உன்னிடம் பூங்காற்று சொந்தமானதே. தேனோசை பாடும் குயிலிடம் தெம்மாங்கு பாட கேட்கிறேன். சிற்றாடை மேலுடுத்திய சித்தத்தை கொள்ளை கொள்கிறாய். புன்முறுவல் பூக்குமிடமெலாம் புன்னகையின் தேசமாகுமே. பூ போன்ற பெண்ணே உன்னிடம் பூங்காற்று சொந்தமானதே. தேனோசை பாடும் குயிலிடம் தெம்மாங்கு பாட கேட்கிறேன். சிற்றாடை மேலுடுத்திய சித்தத்தை கொள்ளை கொள்கிறாய். மௌனம் தான் விழியை சுட்டது, மோகம் தான் இதழை தொட்டது. என்றாலும் எந்தன் மனதினை நன்றாக கட்டி ஆள்கிறேன். பூ போன்ற பெண்ணே உன்னிடம் புதிராக அன்பை பார்க்கிறேன். மெதுவாக மடியில் சாய்ந்ததும் அடடா மனம் துள்ளுகின்றதே, துள்ளுகின்றதே, துள்ளுகின்றதே. புன்முறுவல் பூக்குமிடமெலாம் புன்னகையின் தேசமாகுமே. பூ போன்ற பெண்ணே உன்னிடம் பூங்காற்று சொந்தமானதே. தேனோசை பாடும் குயிலிடம் தெம்மாங்கு பாட கேட்கிறேன். சிற்றாடை மேலுடுத்திய சித்தத்தை கொள்ளை கொள்கிறாய். ஆதாயம் தேடிக்கொள்ளவே ஆராய்ச்சி செய்யவில்லையே. அணைக்கத்தான் ஆவல் தோன்றுதே, அதற்காக காத்திருக்கிறேன். முத்தான சொல்லுதித்தது முதிராத இளமை என்றது. பட்டான மேனி மச்சமோ விண்மீன்கள் கூட்டமானது, கூட்டமானது, கூட்டமானது. புன்முறுவல் பூக்குமிடமெலாம் புன்னகையின் தேசமாகுமே. பூ போன்ற பெண்ணே உன்னிடம் பூங்காற்று சொந்தமானதே. தேனோசை பாடும் குயிலிடம் தெம்மாங்கு பாட கேட்கிறேன். சிற்றாடை மேலுடுத்திய சித்தத்தை கொள்ளை கொள்கிறாய், கொள்ளை கொள்கிறாய், கொள்ளை கொள்கிறாய். நன்றி அன்பர்களே. இவன் உங்கள் பாடலாசிரியர் கல்லூர் இறையில சங்கர்.